தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
என் புள்ளைய எதுக்குடி இப்படி பண்ண? மூட்டையில் தூக்கி வீசிய கொடூர பெண், போலீஸ் அலட்சியத்தால் நடந்த சம்பவமா? விசாரணையில் வெளியான அதிர்ச்சி. திருவள்ளூரை உலுக்கும் சம்பவம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிக்கு அருகே அமைந்துள்ளது பல்லவாடா ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் சுரேஷ், சிந்துமதி தம்பதி. இவர்களுக்கு அனீஷ் என்ற ஒரு மகன் உள்ளார். 8 வயதான அந்த சிறுவன் அங்குள்ள தனியார் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வந்தார். அங்குள்ள தனியார் தொழிற்சாலை ஒன்றில் ஊழியராக வேலை செய்து வந்த சுரேஷ் அதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். இந்த குடும்பம் தங்களுடைய மகனுடன் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இத்தகைய சூழலில்தான் இந்த குடும்பம் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ச்சியை சந்தித்தனர். எப்போதும் துரு துருவென இருக்கும் சிறுவன் அனீஷ் கடந்த 16ஆம் தேதி மாலை தனது வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் வீட்டு வாசலில் விளையாடி கொண்டிருந்த சிறுவன் திடீரென காணாமல் போயுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர் அனீஷை கிராமத்தில் பல்வேறு இடங்களில் தேடி உள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் குழந்தை கிடைக்காததால் பதற்றமடைந்த பெற்றோர் இச்சம்பவம் குறித்து பாதிரிவேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் குழந்தை காணாமல் போன விவகாரம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சிறுவன் அனீஷை யாராவது கடத்தி இருப்பார்களா அல்லது முன் விரோதம் காரணமா என பல்வேறு கோணங்களில் ஊர் மக்களிடம் விசாரித்து வந்தனர். ஆனால் இந்த விவகாரத்தில் போலீசார் சிறுவனை கண்டுபிடிக்க முடியாமல் திணறியுள்ளனர். அதே வேளையில் தனது மகனை பறிகொடுத்த பெற்றோர் சோகத்திலேயே அன்றைய இரவை கடந்து வந்தனர். இதற்கிடையில் சம்பவம் நடந்த இரவு அதே பகுதியைச் சேர்ந்த ரேகா என்ற பெண் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அவரது டூவீலர் ஆட்டோவில் மோதி விபத்துக்குள்ளானதாகவும், அந்த நேரத்தில் காணாமல் போன சிறுவன் அங்கிருந்ததாகவும் அந்த வழியே வந்த பல்லவாடாவைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் சிறுவனின் குடும்பத்தினரிடம் தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்து காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் கிராம மக்களே சம்பந்தப்பட்ட பெண்ணை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். இதை அடுத்து ரேகாவை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். ஆரம்பத்தில் போலீஸ் விசாரணையிலிருந்து தப்ப முயற்சித்த ரேகா ஒரு கட்டத்தில் போலீசாரின் கிடுக்குப்பிடி கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் பல்வேறு உண்மைகளை கூறியுள்ளார்.
ஒரு கணம் இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சியில் உறைந்தனர். அப்போது ரேகா மற்றொரு நபருடன் சேர்ந்து அனிஷை அடித்து கொலை செய்து மூட்டையில் கட்டி ஆந்திர மாநிலம் வரதையபாளையம் அருகே ஒரு முட்புதரில் வீசியது அம்பலமானது. இதை அடுத்து சிறுவன் கடத்தப்பட்ட 48 மணி நேரத்திற்கு பின்னர் ஆந்திர மாநிலம் வரதையபாளையம் அடுத்து காட்டுப்பகுதியில் அந்த பச்சிளம் சிறுவன் கழுத்தறுபட்ட நிலையில் சடலமாக கிடந்தது தெரிய வந்தது. ஒரு கணம் இந்த தகவலை தெரிந்து கொண்ட பல்லவாடா கிராமம் போர்க்களமாக மாறியது. சிறுவன் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து அவரது பெற்றோர், உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் என அனைவரும் கண்ணீர் விட்டு கதறினர். தொடர்ந்து இதற்கெல்லாம் காரணமான ரேகாவின் வீட்டை அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். இதனால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த சிறுவனின் கொலையில் சம்பந்தப்பட்ட ரேகாவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அதே ஊரில் குடியிருக்கும் ரேகா சிறுவன் ஹனீஷை பணத்துக்காக கடத்தியுள்ளார். ஆனால் அந்த சிறுவன் செல்லும் வழியில் அழுது கொண்டே இருந்துள்ளார். இதனால் பதற்றமடைந்த ரேகா இந்த விஷயம் வெளியே வரக்கூடாது என்பதற்காக அவருடன் இருந்த வரதையப்பாளையத்தைச் சேர்ந்த ரவணையா என்பவருடன் சேர்ந்து சிறுவன் அனிஷை ஈவு இரக்கமின்றி கொலை செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சிறுவனை கடத்திய பெண் குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்தும் கடத்தப்பட்ட சிறுவனை மீட்க நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையினர் காலதாமதம் செய்ததால் அப்பாவி சிறுவனின் உயிர் பறிபோனதாக அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டினர். அது மட்டுமின்றி காவல்துறையினரின் அலட்சிய போக்கை கண்டித்து ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து மாதர்பாக்கம் சத்தியவேடு சாலையில் 4 மணி நேரமாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அங்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் சிறுவனை கடத்திய ரேகா மற்றும் ரவணையா ஆகியோர் சிறுவன் கடத்தப்பட்ட நாள் அன்றிரவே அனிஷை கொலை செய்துவிட்டதாக கூறினர். இந்நிலையில் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி கூறியதை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதற்கிடையில் கொலையாளி ரேகாவிடம் சிறுவனின் கொலைக்கான பின்னணி குறித்து நடத்திய விசாரணைக்கு பிறகு ரேகாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். அதைத் தொடர்ந்து இந்த கொலையில் தொடர்புடைய ரவணையா என்பவரை வலை வீசி தேடி வருகின்றனர். தற்போது gummidipoondi பகுதியில் 8 வயது சிறுவன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
குழந்தைய பூச வெகிலேத்தம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.